Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்துட்டிங்கனாக்கா, நம்ம ஒரு கோலா உருண்டை தான் பார்க்க போகிறோம். அது எதில் வச்சு பார்க்க போகிறோம்னாக்கா, வாழைக்காய் வச்சு செய்ய போகிறோம். இது ரொம்ப வந்து சத்தானது, குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இது நம்ம எண்ணெயில் பொரிக்கிற ஐட்டங்கிறதுனால குழந்தைங்க சாப்பிடலாம். பெரியவங்க ஒரு 2 பீஸ் எடுத்துக்கலாம், ஆனால் குழந்தைங்க நிறையா சாப்பிடலாம். அது ரொம்ப நல்லது, சத்தானது. ஸ்கூலில் ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கொடுக்கலாம், லஞ்ச் ரெசிபியில் ஸ்நாக்ஸை தொட்டுக்கிறதுக்கு வச்சு சைட் டிஷ்ஷாக கொடுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். இதை நான் எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போங்க. அதுக்கு நான் இப்போ 2 வாழைக்காய் எடுத்து நல்லா கழுவிட்டு அதை வந்து தோலோடு வந்து அப்படியே காம்பை மட்டும் கட் பண்ணிவிட்டு நான் வந்து குக்கரில் வச்சு அப்படியே ரெண்டாக கட் பண்ணிவிட்டு குக்கரில் வச்சு 4 விசில் வச்சு ஹை ஃப்ளேமில் 4 விசில் வச்சு எடுக்க போகிறேன். இது பிஞ்சு வாழைக்காயாக இருக்குது, அதனால சீக்கிரம் வெந்துடும். நீங்கள் கொஞ்சம் முத்தலாக இருந்துச்சுன்னா இன்னொரு விசில் கூட வச்சுக்கோங்க. தண்ணி இல்லாமல் தான் நான் அந்த பாத்திரத்தில் அப்படியே வைக்க போகிறேன். அப்படியே குக்கருக்குள்ளே தண்ணி வச்சு இந்த பாத்திரத்தில் ஒன்றுமே தண்ணி இல்லாமல் அப்படியே வச்சு ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கிறேன். இது பிஞ்சு வாழைக்காங்கிறதுனால 4 விசில் மட்டும் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நான் வந்து 4 விசில் எடுத்துக்கிறேன் ஹை ஃப்ளேமில். இப்போ நான் இது கேஸ் ரிலீஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். கேஸ் கட்டு திறந்துட்டு இப்போ பாருங்கள், கத்தியால் இது பண்ணி காமிக்கிறேன், நல்லா வெந்துடுச்சு. இப்போ அதுக்கு நான் ஒரு பச்சை மிளகாய், இது ரொம்ப காரமான மிளகாய், அதனால் ஒரு பச்சை மிளகாயும் ஒரு துண்டு இஞ்சியும் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு கைப்பிடி வெங்காயம், பெரிய வெங்காயம் தான் நான் வெட்டி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் வேணாலும் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். ஒரு 4 துண்டு பட்டை, குட்டி குட்டியாக ஒரு 4 துண்டு பட்டை போட்டிருக்கேன். எல்லாத்தையும் லைட்டாக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி லேசாக வதக்கிக்க போகிறேன். அது கூட வந்து ஒரு பிடி பொட்டுக்கடலையும் போட்டிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பிடி பொட்டுக்கடலை, ஒரு பிடி தேங்காய் போட்டுக்க போகிறேன் அதில். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒன்றா வதக்கிட்டு அந்த தேங்காய் கொஞ்சம் ட்ரை ஆகிற மாதிரி வதக்கிட்டு வச்சிட போகிறேன். நல்லா வாசம் வந்தோன்னா சோம்பெல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே நான் எடுத்து வச்சிட போகிறேன் பாருங்க. இதை வந்து அப்படியே ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு இப்போ பார்த்திங்கன்னா அது கூட ஒரு 10 கருவேப்பிலை பீஸ் போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ பாருங்கள், வதக்கின பிறகு நான் எடுத்து வச்சுட்டேன், அதை ஆற வச்சுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா வாழைக்காய் வெந்துருச்சு பாருங்கள், இப்படி வெந்திருக்கு நல்லா. இப்போ பாருங்கள், இது வந்து ஆறணுன்னா தான் நம்ம மசிக்க முடியும். சூட்டோட மசிச்சா ஒரு மாதிரி குழ குழன்னு இருக்கும். அதனால் இப்போ நான் அந்த தோலை மட்டும் எடுத்துகிட்டு உங்களுக்கு மசிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா சூடாக இருக்குது. ஆறணுன்னா தான் மசிக்கணும். சூடோட மசிச்சிங்கன்னா, இல்லை மிக்சியில் போட்டாலும் குழ குழன்னு ஆகிடும். நம்ம கையாலே மசிச்சுக்கலாம், நல்லா தான் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் மசிச்சுட்டு உங்களுக்கு காமிக்க போகிறேன் பாருங்கள். இப்போ மேஷர் வச்சு இப்படி மசிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். மேஷர்லேயே மசிச்சுக்கலாம், ரொம்ப ஈஸியாக நல்லா வெந்துச்சு. இது பிஞ்சு வாழைக்காங்கிறதுனால நல்லா, சில வாழைக்காய் நல்லா முத்தலாக இருக்கும், அது கூட ஒரு விசில் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நான் சுத்தமாக நல்லா அந்த மேஷரில் வச்சு மசிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா பொல பொலன்னு வருது பாருங்கள்.
நல்லா ஒரு சின்ன சின்ன பீஸ் கட்டியிருந்தால் பரவாயில்ல, ரொம்ப பெரிய பெரிய பீஸாக இருந்தால் உங்களுக்கு உருட்டும் போது சரியாக வராது. அதுக்காக தான் நம்ம மேஷ் பண்ணிக்கிறோம். நீங்கள் மிக்சியில் போடணும்னு நினச்சிங்கன்னா போட்டுக்கோங்க. நான் கையாலையும் மசிச்சிட்டேன். இப்போ பாருங்கள், இது ஆறணுன்னா எப்படி இருக்குது பாருங்கள், பொல பொலன்னு ஆகிடும். இப்படி தான் இருக்குது, நல்லா பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். இப்போ அடுத்ததாக நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த மசாலா பொருளை வந்து அதில் போட்டு மிக்சி ஜாரில் போட்டு நான் தண்ணியே விடக்கூடாது, அப்படியே நான் மிக்சியில் அடிச்சுக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு அடிச்சிட்டேன். இப்போ தண்ணியை விடலை, ஒரு கைப்பிடி மல்லி போட்டுக்கிறேன். மல்லி போட்டால் நல்லா வாசமாக இருக்கும், அதுக்காக போட்டு இப்போ அதையும் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நான் உங்களுக்கு நல்லா சுத்தமாக ஓட்டி எடுத்து வச்சு நல்லா லேசாக கொரகொரப்பு இருக்குது. இதுக்கு மேலே மையாக அரைக்க தேவையில்லை, இதுவே போதும். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் அந்த வாழைக்காயோட நான் சேர்த்துட்றேன். இல்லை மிளகாத்தூள் காரம் வேணால் நீங்கள் கூடுதலாக போட்டுக்கோங்க. இந்த காரம் கரெக்டாக இருக்கும். இதுக்கு நம்ம இஞ்சியும் போட்டிருக்கோம், வாய்வு இல்லாமல் இருக்கிறதுக்காக இஞ்சி போட்டிருக்கோம். இப்போ பாருங்கள், நான் அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்க போகிறேன். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன் பாருங்கள், அது போதும். அதுக்கு உப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் போட்டுட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மாவை நல்லா பிசைஞ்சிக்கிறேன் பாருங்கள். அந்த மாவும் நல்லா அழுத்தி பிசைஞ்சு ஒன்றா மசாலா வந்து இந்த வாழைக்காய் கூட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கணும். இப்போ நான் போட்டிருக்க அளவு வந்து எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். இதேமாரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். மசாலாவும் ரொம்ப வாசம் இல்லாமல் கரெக்டான மீடியமான ஃப்ளேவரில் இருக்கும். இது ரொம்ப மசாலா இல்லாமல் மைல்டாக இருக்கும். இது இப்போ மிளகாத்தூள் வேணாலும் நீங்கள் இந்த ஸ்டேஜில் போட்டுக்கலாம். நான் காரம் ரொம்ப காரமாக இருக்குது இந்த மிளகா, அதனால் நான் பச்சை மிளகா முன்னேன்னு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து மிளகாத்தூள் வேணாலும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் அதை எல்லாத்தையும் சேர்த்து உருட்டிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. பால் வந்து எவ்வளோ பெரிய சைஸில் வேணாலும் நீங்கள் உருண்டையாக போட்டுக்கலாம், சிலிண்டர் ஷேப்பில் போட்டுக்கலாம். நான் வந்து உருண்டையாக கோலா உருண்டைங்கிறதுனால உருண்டை ஷேப்பில் போடுற பாருங்க. எண்ணெயெல்லாம் தொடவே இல்லை, நம்ம கையிலையும் ஒட்டவே இல்லை பாருங்கள். கரெக்டான பதமாக இருக்குது. நம்ம தண்ணி மட்டும் எதுலேயுமே சேர்க்கவே இல்லை. அந்த வெங்காயத்தில் தேங்காயில் உள்ள தண்ணியே அது போதும் அரைப்படுறதுக்கு. பாருங்கள், நான் எல்லாத்தையும் உருட்டிட்டேன் பாருங்கள். எல்லாமே ஒரே சைஸாக உருட்டினோம்னா தான் வேகும்போது எல்லாம் ஒத்தாப்பில் வேகும், இல்லைனா ஒன்று வெந்திருக்கும் ஒன்று வேகாமல் இருக்கும். அதுக்காக தான் ஒரே சைஸாக நம்ம உருட்டி எடுத்துக்கிறோம். இப்போ பாருங்கள், ரொம்பலாம் அழுத்தியெல்லாம் உருட்டணும்னு அவசியம் இல்லை. இப்போ நான் எல்லாத்தையும் உருட்டிட்டு நான் எண்ணெயில் போட்டு காமிக்க போகிறேன். இப்போ உடனே நம்ம செஞ்ச உடனே செஞ்சிடலாம், இதெல்லாம் வைக்கலாம் வேணாம், உடனே செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியானது தான் இது. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இது. நம்ம வந்து நான்வெஜ்ஜில் செய்கிறதுக்கு பதிலாக இதை மாதிரியே செஞ்சு கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து ஓரளவு காய வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன்.
பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் 2 போட்டு பார்க்குறேன். பிரியாமல் இருந்துச்சுனாக்கா நம்ம அடுத்தடுத்து போட்டுகிட்டே இருக்கலாம். எல்லாத்தையும் உருட்டிட்டு வேஸ்ட்டாக வைக்க வேணாமேன்னு தான் ஃபஸ்ட்டு 2 போட்டு பார்த்துக்குறோம். பார்த்துக்கிட்டு போடுங்க நீங்கள். அப்படி பிரியிற மாதிரி இருந்துச்சுன்னா மாவு ஏதாவது சேர்த்துக்கலாம், அதுக்காக தான். இப்போ பாருங்கள், நான் போட்ட அளவு கரெக்டான பதத்தில் இருக்குது. பிரியெல்லாம் இல்லை. லைட்டாக போட்ட உடனே பிரட்டாமல் ஒரு 2 நிமிஷம் சென்று பரட்டி விட்டிங்கன்னா அது உடையாமல் வரும். ஆனால் போட்ட உடனே பரட்டுறேன், ஒன்றுமே ஆகலை எனக்கு. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தாக்கா போட்டு 2 நிமிஷம் சென்று பரட்டி விடுங்க. எண்ணெய் மட்டும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, லோவில் வைக்காதீங்க, எண்ணெய் குடிச்சிரும். அதுமாரி ஹையில் வச்சாலும் தீஞ்சு போய்டும். இது எல்லாமே ஒன்றா ஒத்தாப்பில் வெந்துருச்சு பாருங்கள். நான் முதல்ல போட்டது எல்லாமே ஒரே ஈவனாக வெந்து வந்துருச்சு. இப்போ நான் எண்ணெயை வடிகட்டிட்டு எடுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், எவ்வளோ கலரே கோல்டன் ப்ரௌனாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கலர் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், பளபளன்னு நல்லா இருக்குது பாருங்கள். கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. இப்போ நான் எல்லாத்தையும் பொரித்து எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. அடுத்த இடையும் நான் பொரித்து எடுத்துக்கிட்டேன். இது வந்து எண்ணெய் பொட்டுக்கடலை போட்டிருக்கிறதுனால இது எண்ணெயே ரொம்ப குடிக்காது. வாழைக்காயும் ஏற்கனவே வெந்திருக்கிறதுனால சீக்கிரமாகவும் வெந்து போயிடும். இது ரொம்ப ஈஸியான இந்த ஸ்நாக்ஸை வந்து குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிப்பியில் கொடுங்க, சைட் டிஷ்ஷாக வச்சு கொடுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுத்தீங்கனாலும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மசாலா வாசனையோடு இருக்கிறதுனால ரொம்ப குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இது. இது வந்து பெரியவங்க ஒரு 2 பீஸ் எடுத்துக்கலாம். குழந்தைங்க எண்ணெயில் பொரிச்ச ஐட்டங்கிறதுனால நீங்கள் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். இது வந்து அயன் சத்து நிறையா இருக்கிறதுனால இதை வந்து வீட்டில் செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாகவும் இருக்குது. அதை நான் உடச்சி காமிச்சேன் பாருங்கள், சாஃப்டாகவும் இருக்குது. மேலே கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஈஸியான ரெசிப்பியை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.